நண்பர்களே, எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து மெட்ரோ ஸ்டேஷன் போய் ஒரு ஆளை மட்டும் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன வியூ காமிக்கிற, அதை மட்டும் பாருங்கள்.
தளபதி கச்சேரி.
சவுதி அரேபியா வந்து சரியான கிளைமேட் நண்பர்களே. அதாவது மழைக்கு வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் வந்து மழை தான் இன்னும் பெய்யலை. மழை பெஞ்சிட்டுனா கிளைமேட் நல்ல குளிர் கொடுத்துரும், செம்மையாக இருக்கும். சரி ஓகே, நம்ம வந்து மெட்ரோ போகிற முன்னாடி ஒரு டீயை குடிச்ச அந்த கிளைமேட்டுக்கு வெறித்தனமாகன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ வண்டியை வந்து ஃபஸ்ட்டு டீ கடை விட்டுட்டேன்.
கேளு, நம்பிக்கையா சேரு, இருக்குதுடா காலம் பொறக்குது.
உள்ளாடி போய் வந்து நான் வந்து டீ கடையை காமிக்கணும்னு நினச்சேன். நான் வந்து ஃபோனை வந்து கார்லேயே போட்டு மறந்து போயிட்டேன் நண்பர்களே. என்னால் வந்து டீ கடையை காமிக்க முடியல. சரி ஓகே, நான் வந்து டீ மட்டும் வாங்கிட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன். இது வந்து நம்ம பாகிஸ்தானி ஹோட்டலில் டீ தான், 2 ரியால் ஆச்சு. அதை எடுத்து குடிச்சிட்டு அப்படியே வந்து நைஸாக காரில் போயிட்டு இருந்தேன். கிளைமேட்டும் வேறு பக்கவாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊரில் வந்து அங்கே இங்கே ரயில்வே கேட் போட்டு அடைச்சிக்க மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்னல் போட்டு அடைச்சி நம்ம வந்து வெயிட் பண்ணி விட்டாங்க. ஓகே, சிக்னல் தாண்டி வந்து கிளம்பியாச்சு. இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் எங்கே நிற்கன்ட்டு. ஃபைனல் நான் வந்து மெட்ரோ ரீச் பண்ணுறேன் நண்பர்களே. கிளைமேட் பாருங்க, வானத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அந்த சூரியனே அப்படியே மறைஞ்சு அப்படியே பம்மி போயிருக்கு. இப்போதான் மேகம்லாம் தெரியுது. அதாவது கிளைமேட் மாறின காரணத்தினால தான் இந்த மேகம்லாம் அங்கங்கே தெரியுது. இல்லை மேகமே தெரியாது, சும்மா பிளைனாக இருக்கும். அவ்வளோ நண்பர்களே, நான் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆயாச்சு. இனி வந்து அந்த பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணால் அவங்க வந்துருவாங்க. அப்படியே கூட்டு ரூமுக்கு போக வேண்டியதான். ஒரு டீயை மட்டும் தான் வாங்கினேன். டீயை வந்து வாங்கி குடிச்சு முடிக்கல அப்படியே வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. ஒரு வேலையை முடிச்சாச்சு நண்பர்களே. வீடியோ இதோட முடிய போகுது. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.